Hi guys, welcome back to Mr Voice Over. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன படம் எடுத்துட்டு வந்திருக்கிறேன் தெரியுமா? ரொம்ப வித்தியாசமான ஒரு கொரியன் ஸ்கூல் மூவியை தான் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். ஸோ ஆக்சுவலாக ஸ்கூல்னா எப்படி இருக்கும், நிறைய ரூல்ஸ் இருக்கும், நல்லா படிக்கணும், அப்பதான் மார்க் போடுவாங்க இல்லையா? ஆனால் இந்த கொரியால ஒரு வித்தியாசமான ஸ்கூல் இருக்குது. என்னன்னா, யாரு நல்லா சண்டை போடுறாங்களோ அவங்க தான் இந்த ஸ்கூலோடைய லீடர். அவங்க சொல்றது தான் இந்த ஸ்கூல்ல இருக்கிற எல்லாருமே கேட்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு வித்தியாசமான ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூல்ல நம்ம ஹீரோவும் தெரியாதனமா வந்து ஜாயின் பண்றான். ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சு, நம்ம hero நினைச்ச மாதிரி இந்த ஸ்கூல் இருந்துச்சா இல்லையா அப்படின்ற கதையை ரொம்பவே சூப்பராக சொன்ன கதை தான் 2020வது வருஷம் ரிலீஸ் ஆன தி கேங். சரி வாங்க இப்போ கதைக்குள்ள போயிடலாம். அப்படி போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. ஸோ படத்தோடைய ஸ்டார்டிங் சீன்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம hero தான் காமிக்கிறாங்க. ஹீரோவை இந்த பிரின்சிபல் வந்து கூப்பிட்டு விட்டுருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக hero பற்றி சொல்லி ஆகணும்னா, ஹீரோவுக்கு இந்த படிக்கிறதை விட சண்டை போடுறதுனா ரொம்பவே பிடிக்கும். அதனால ஸ்கூல் டைம் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா யார்கிட்டயாவது சண்டை போட்டுட்டே தான் இருப்பான். ஸோ அப்படி சண்டை போட்டதுனால தான் இப்போ வந்து பிரின்சிபல் வந்து கூப்பிட்டு இருக்காங்க. ஸோ கூடவே ஹீரோடைய அக்காவையும் கூப்பிட்டு விட்டுருப்பாங்க. அவங்க கிட்ட என்னம்மா இவன்லாம் திருந்தவே மாட்டான், ஸோ இவனை இந்த ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு போயிருங்க, இவனை மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு பேசிட்டு இருக்கேன். ஆனா அந்த அக்காவை பாத்தீங்கன்னா, என் தம்பியை மன்னிச்சிருங்க, ஒரே ஒரு வாட்டி மட்டும் அவனுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்க, கண்டிப்பா அவன் வந்து மாறிப்பான் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கேன். எங்க சைட்ல இந்த ஹீரோவை பார்த்தா அவன் இந்த பிரின்சிபலை மதிக்காம அவன் பாட்டுக்க இருக்க. ஸோ இதை பார்த்த பிரின்சிபலும், இங்க பாரு இதெல்லாம் தேருமா, ஸோ இங்க இருந்து கூட்டிட்டு போயிருமா, அவ்வளவுதான், இவனை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் இங்க இருந்தா எங்களுக்கு தான் கெட்ட பேருன்ற மாதிரி ஹீரோவை இந்த ஸ்கூலை விட்டு அனுப்பிடுறாங்க. ஸோ hero வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன பண்றான்னா, என்னடா ஸ்கூல் எல்லாம் இது, இங்க இருக்கிற ஸ்கூல் எல்லாமே ரூல்ஸ் ரெகுலேஷன் சொல்லிட்டு டென்ஷன் ஏத்துறானுங்க, நம்மளே நமக்கான ஸ்கூலை தேடுவோம் அப்படின்னு இன்டர்நெட்ல ஃபுல்லுமே தேட ஆரம்பிக்கிறான். அப்படி தேடும்போது ஒரு வித்தியாசமான ஸ்கூலை நம்ம hero பாக்குறான். என்னடா ஸ்கூல் இது, இந்த ஸ்கூல்ல ரூல்ஸ் கிடையாது, ரெகுலேஷன் கிடையாது, எதுவுமே கிடையாதா, சரி நாளைக்கே போய் அந்த ஸ்கூல்ல போய் விசிட் பண்ணிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூலுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட்டும் போட்டு விட்டுறான். இப்போ கட் பண்ண அடுத்த நாள் ஆகுது. அந்த ஸ்கூல் முன்னாடி வரான். ஸோ ஆக்சுவலா இது வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ஜெயிலா இருந்திருக்கும் போல, அதை தான் இப்போ ஸ்கூலா மாத்திருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு ஏத்த ஸ்கூல் தான்டா இது அப்படின்னு கையை தூக்கவும் டக்குன்னு ஒரு பால் வந்து இவனுடைய மூஞ்சிலே அடிக்குது. அட யாரா வந்ததுமே ஆரம்பிச்சிட்டீங்களா, வரண்டா உங்களா போட்டு தள்ள அப்படின்னு சைட்ல பார்த்தா நிறைய இந்த புள்ளி கேங்லாம் நிக்கிறாங்க. வாங்க வாங்க, இதுக்கு தான் நானும் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், வாங்க சண்டை போடலாம் அப்படின்னு போது ஒருத்தன் வேகமா வரான். சண்டை தான் போட போறான்னு பார்த்தா டக்குன்னு நம்ம hero கிட்ட வந்து சாரி கேட்கறான். என்னடா இது, இந்த ஸ்கூல்ல எல்லாருமே சண்டை போடுவாங்கன்னு பார்த்தா இப்படி பயந்து போறாங்க அப்படின்னு ஒண்ணுமே புரியாம நம்ம hero நேரா அடுத்தது அங்க உள்ள டீச்சர்ஸோட ரூமுக்கு தான் போறான். அங்க டீச்சர்ஸை கூட பாத்தீங்கன்னா சிகரெட்லாம் பிடிச்சிக்கிட்டு ஒரு மாதிரி தக்கா தான் இருக்கிறாரு. சொல்லுப்பா தம்பி, நீ தான் புதுசா ஜாயின் ஆயிருக்கிறியா, ஸோ உனக்கு பிடிச்சது என்னது அப்படின்னு கேட்கும்போது, சார் எனக்கு சண்டை போடுறதுனா ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னதும் கரெக்டான ஸ்கூலுக்கு தான் வந்திருக்கிற, சரி உன்னுடைய கிளாஸ் ரூம் போன்ற மாதிரி அனுப்பிச்சு வச்சிடறாரு. ஸோ ஹீரோக்கு ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா இந்த ஸ்கூல்ல வந்து ரூல்ஸ்ன்றது சுத்தமா கிடையாது. அப்படியே இந்த இடத்த சுத்தி பார்த்துட்டு போறான். ஸோ இவனுடைய கிளாஸ் ரூம் எங்க இருக்குன்றது தெரியல போல, அதனால ஒரு பையனை மீட் பண்ணி பேசுறான். ஸோ அந்த பையனை பாக்குறதுக்கு அவ்வளவு நீட்டா இருக்கிறான், படிக்கிற பையன் போல, இந்த ஸ்கூல்ல போய் இப்படி ஜாயின் பண்ணிருக்கிறானே அப்படின்னு அவனை கிண்டல் அடிச்சுக்கிட்டு டே என்னுடைய கிளாஸ் ரூம் எங்க போகணுன்ற மாதிரி கேட்டுட்டு போயிடுறான். ஆனா அவனுக்கு தெரியாது இந்த படிக்கிற பையன் மாதிரி இருக்கிறவன் தான் ரொம்பவே டேஞ்சரான ஆளுன்ற மாதிரி. ஸோ கட் பண்ண அடுத்தது நம்ம hero நேரா அவனுடைய கிளாஸ் ரூம்க்கு வந்துடுறான். அங்க வந்து பார்த்தா எல்லாருமே இவனை குறுகுறுன்னு பாக்குறாங்க.
வாங்கடா வாங்க, நான் தான் இனிமேல் இந்த ஸ்கூல்ல டானா இருக்க போறேன் அப்படின்னு நம்ம hero கெத்தா பேசிட்டு வர, ஆனா யாருமே நம்ம ஹீரோவை எதுவுமே பண்ணல. பதிலுக்கு ஒரே ஒரு பையன் மட்டும் நம்ம hero கிட்ட வந்து பேசுறான். ஸோ இவனை நம்ம ஃப்ரெண்டுக்காரனே கூப்பிடலாம். ஸோ அந்த ஃப்ரெண்டுக்காரன் என்ன சொல்றான்னா, இந்த ஸ்கூல்ல ரூல்ஸ்ன்றது கிடையவே கிடையாது, ஆனா ஒரே ஒரு ரூல் மட்டும் இருக்குது, வெளியில எந்த இடத்துலயும் சண்டை போடக்கூடாது, சண்டை போடுற ஏரியால மட்டும்தான் சண்டை போடணும் அப்படின்னும் போது ஸ்டார்டிங் சீன்ல பாலை வச்சு அடிச்சுட்டு ஒருத்தன் சாரி கேட்டுட்டு போயிருப்பான்ல, அதுக்கும் இதான் காரணமா இருக்கும் போல. ஆனா நம்ம hero வந்து இதெல்லாம் கண்டுக்கிற மாதிரி இல்ல, எவன் வேணாலும் வந்து மோதுங்கடா, நான் தாண்டா இனிமேல் இந்த ஸ்கூல்ல எல்லாமே அப்படின்ற மாதிரி கெத்தா பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா பாத்தீங்கன்னா இன்டர்வல் டைம் வந்துருது. அந்த டைம்ல எல்லாருமே ஒரு இடத்துக்கு போறாங்க. ஸோ அந்த ஃப்ரெண்டுக்காரனும் நம்ம hero கூப்பிட்டு ஒரு பேஸ்மெண்ட் மாதிரியான ஒரு இடத்துக்கு போறான். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா எல்லாருமே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதாவது 1 vs 1 போட்டுட்டு இருக்காங்க. இந்த ஸ்கூல்லயே ஒரே ஒரு இடத்துல மட்டும் சண்டை போடணும்னு சொன்னேன் இல்லையா, அந்த இடம் தான் இது. அது போக இங்க வந்து பெட் கட்டி தான் சண்டை போடுவாங்க. அதுவும் டீச்சர்ஸும் ஸ்டூடெண்ட்ஸும் பெட் கட்டிப்பாங்க. இந்த சண்டைகள் எல்லாம் ஜெயிச்சு யாரு ஃபர்ஸ்ட்ல வரானோ அவன் தான் இந்த ஸ்கூலையே ரூல் பண்ணுவான், புது ரூல்ஸ் கூட அவன் ஸ்கூலுக்கு கொண்டு வரலாம் அப்படி இப்படின்ற மாதிரி இந்த ஃப்ரெண்டுக்காரன் நிறைய எக்ஸ்பிளைன் பண்றான். அதுக்கப்புறம் அங்கிருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் நம்ம hero என்ன சொல்றான்னா, நானும் இந்த சண்டையில கலந்துக்க போறேன், ஸோ இனிமேல் இந்த ஸ்கூல்ல நான் தான் ரூல் பண்ணணும் அப்படின்னும் போது ஃப்ரெண்டுக்காரன் சிரிச்சுக்கிட்டே, இங்க பாரு, அது அவ்வளவு ஈஸி கிடையாது, உண்மையை சொல்ல போனா இந்த ஸ்கூலையே ரூல் பண்ணது ஒரு கொடூரமானவன் தான், அவனுடைய பேர் வந்து டைகர். ஆனா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி அவன் ஆக்சிடென்ட் ஆனதுனால அவன் எங்க இருக்கான் எப்படி இருக்கான்றது யாருக்குமே தெரியாது. ஸோ அதுக்கப்புறம் ஒரு 3 பேர் இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்ல இருக்கிறவனை பத்தி சொல்லி ஆகணும்னா அவன் ஒரு குண்டு பையன், பாக்குறதுக்கு தான் குண்டா இருப்பான், ஆனா அவனுக்கு மார்ஷியல் ஆர்ட்ஸ்லாம் நிறைய தெரியும் போல, எல்லாத்தையுமே அடிச்சு துவம்சம் பண்ணிடுவான். அடுத்ததா இருக்கிறது ஒரு சைக்கோ பயபுள்ள, கலர் கலரா ட்ரெஸ் போட்டு வரான்னு சொல்லிட்டு அவனை குறைச்ச எடை போட்டுறக்கூடாது, அடிக்கிற அடிலாம் இடி மாதிரி இருக்கும். ஃபைனலா டாப்ல இருக்கிறவனுடைய பேர் தான் ஜான். ஷார்ட்டா அவனை ஜான் விக்னு தான் சொல்லி ஆகணும், ஏன்னா பாக்குறதுக்கு அவ்வளோ நீட்டா இருப்பான், ஆனா ரொம்பவே கொடூரமானவன் அப்படின்னு சொல்லும் போது தான் நமக்கு தெரியுது. ஸ்டார்டிங் சீன்ல நம்ம hero ஒருத்தனை அப்பாவி நினைச்சிட்டு போயிருப்பான் இல்லையா, நீட்டா இருக்கான்னு சொல்லிட்டு அவனை பத்தி தான் பேசுறாங்க. ஸோ இது நம்ம ஹீரோவுக்கு தெரிஞ்சதுமே நானும் இதுல ஜாயின் பண்ணிக்கிறேன், இப்பவே நான் அவங்கள வந்து தோக்கடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா எங்க போறானா அந்த ஜான் கிட்ட தான் போறான். அவன் கிட்ட போயிட்டு, டேய் நீ தான் அந்த ஸ்கூல்ல பெரிய டான் போல, ஒழுங்கா என் கூட சண்டைக்கு வா, உன்னை அடிக்கிற அடியில எல்லாருமே என்ன டான்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு இழுக்க, ஆனா இந்த ஜானை பாத்தீங்கன்னா ரொம்பவே அமைதியா இருக்கிறான். ஏன்னா வெளியில வச்சுலாம் சண்டை போடக்கூடாது இல்லையா, அதனால எதுவுமே பேசல. இருந்தாலும் அந்த ஜானோடைய அல்லக்கைங்க நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க நம்ம hero பாத்துடுறாங்க. பார்த்துட்டு டேய் இங்க பாருடா, வந்து எப்படி பேசிட்டு இருக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு hero அட்டாக் பண்ண வராங்க. ஹீரோவும் முடிஞ்ச அளவுக்கு சண்டை போட்டு பாக்குறான். ஆனா நிறைய பேர் இருக்கிறதுனால ஹீரோவை அப்படியே அடிச்சு கீழே தள்ளி அவனுடைய சட்டையெல்லாம் உருவிடுறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம hero எவ்வளவு வாய் பேசுறான், ஆனா உள்ள போட்டிருக்கிறதோ பொம்மை ஜட்டி போட்டிருக்கிறான். சோ இதை பார்த்து அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, பயங்கரமா கலாய்ச்சி சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. டேய் இங்க பாடுறா அவனை எவ்வளவு வாய் பேசினான், ஆனா பொம்மை இது போட்டிருக்கான்டா, சோ ஜோக்கர் அவன் அப்படின்னு நம்ம ஹீரோவை ஜோக்கர்னு கிண்டல் வேற பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. சோ கட் பண்ணா இப்ப அடுத்த நாள் ஆகுது. நம்ம hero சோகமா உட்கார்ந்து இருக்கிறான். அப்ப அந்த இடத்துக்கு ஃப்ரெண்டுக்காரன் வரான். என்னடா ஆச்சு, உன்னை ஜோக்கர்னு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல நம்ம hero வந்து டென்ஷன் ஆகிட்டான். இங்க பாரு, இந்த ஸ்கூல்ல இருக்கிற எல்லா டானையும் ஜெயிச்சு நான் இந்த ஸ்கூலுக்கு டான் ஆக போறேன், அந்த ஃபைட்டிங் கிளப்ல நான் சேர போறேன்னும் போது, தம்பி தம்பி அதெல்லாம் சாதாரணமான விஷயம் கிடையாது. ஃபர்ஸ்ட் நீ என்ன பண்ணணும்னா சாதாரண ஆட்கள் கூட சண்டை போடணும். ஒரு 5 ஃபைட்ல ஜெயிச்சா மட்டும்தான் நீ குவார்டர் ஃபைனல் போவ.
அதுக்கப்புறம் செமிஃபைனல், அதுக்கப்புறம் ஃபைனல்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டெப்ஸ் இருக்குதுப்பா, புரிஞ்சுக்கோ சரியா அப்படின்னு சொல்ல. ஆனால் நம்ம hero பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக சேர்ந்தே தீருவேன், எல்லாத்தையுமே அடிச்சுட்டு நான் தான் டாப் நம்பர் 1 வரப்போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததே பார்த்தீங்கன்னா நேராக அந்த ஜான் பையனுடைய சண்டையை பார்க்க போறான். ஸோ அந்த ஜான் பையனுக்கும் இன்னொரு பையனுக்கும் சண்டை போல. ஸோ மேட்சும் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆனதுமே பார்த்தீங்கன்னா அந்த ஆப்போனன்ட் போட்டு ஜானை அடிக்க வரான். ஆனால் இவன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே காமா இருக்கிறான். ரொம்பவே காமாக அவனை டிஃபெண்ட் பண்ணதுக்கப்புறம் கடைசியில் அடித்து தம்சம் பண்ணி ஈஸியாக அவனை வின் பண்ணிட்டான். ஸோ இதெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோவுக்கு அவனுடைய ஸ்ட்ராட்டஜி புரிய வருது. அதனால உடனே போய் அந்த ஃபைட்டிங் கிளப்ல போய் ஜாயின் பண்ணிக்கிறான். ஸோ கட் பண்ணால் இப்போ அடுத்த நாள் ஆகுது. நம்ம ஹீரோவுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ஒரு டம்மி பீஸ் தான் வந்திருக்கிறான் போல. அதனால நம்ம hero அவனை ஈஸியாக அடிச்சு ஜெயிச்சிட்றான். என்னதான் ஈஸியாக அடிச்சு ஜெயிச்சாலுமே நம்ம hero கிட்டையும் ஒரு ஃபைட்டிங் திறமை இருக்குன்றது இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் தெரிய வருது. அதனால hero மேலே நிறைய பெட் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே ஒவ்வொருத்தர் கூட நம்ம hero சண்டை போடுற மாதிரி காமிக்கிறாங்க. ஒவ்வொருத்தரையும் நம்ம hero கஷ்டப்பட்டு எப்படியோ ஜெயிச்சிட்டான். அப்படி ஜெயிச்சதுனால ரொம்பவே பாப்புலராகவும் மாறிட்டான். அவனுடைய கிளாஸ் பசங்களே அவனை மதிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. ஸோ என்னதான் இருந்தாலுமே அவனை ஒரு செல்லமா டே ஜோக்கரு நீ தாண்டா வேற லெவலுன்ற மாதிரி நம்ம ஹீரோவை மஞ்ச புகழ்ச்சி அணியில புகழவும் செஞ்சுக்கிறாங்க. ஸோ இப்படியே ஒவ்வொரு ஃபைட்லயும் நம்ம hero ஜெயிச்சுட்டு வர்றதுனால அந்த டீச்சர் இருக்கார் இல்லையா, அவருக்கு நிறைய லாஸ் ஆகிடுது. ஏன்னா அவரு நம்ம hero மேல பெட் கட்டாம விட்டதுனால நிறைய காசு தோத்துருந்துருப்பாரு. ஸோ இதுக்கு மேலே அவனை ஜெயிக்க விடக்கூடாது, ஜெயிக்க விட்டா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஃபைட்டை யார் கூட ரெடி பண்றாருன்னா அந்த குண்டு பையன் இருப்பான்ல, அதான் அந்த ஜூடோ ஃபைட்டர். ஸோ அவன் கூட தான் அடுத்த ஃபைட்டுன்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனா நம்ம ஹீரோக்கு அதை பத்திலாம் கவலை கிடையாது. ஸோ மாடியில உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த ஃப்ரெண்டுக்காரன் என்ன சொல்றான்னா, அந்த குண்டை வந்து 3 ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயர்ல அவனும் ஒருத்தன், நீ நார்மலா எடை போடாத, அவன் ஒரு ஜூடோ பிளேயர், ஸோ நீ இப்பவே இந்த மேட்சை வந்து ரத்து பண்ணிரு, இல்லைன்னா அவன் உன்னை அடிச்ச கொன்றுவான்டா அப்படின்னும் போது நம்ம ஹீரோக்கு அதை பத்திலாம் கவலை கிடையாது. டே சும்மாறா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு அந்த குண்டு பையன் வந்துட்டான். ஸோ நம்ம ஹீரோவும் என்னன்ற மாதிரி கேட்க போறான். ஸோ அவன் என்ன சொல்றான்னா, டேய் தம்பி இங்க பாரு, நான் ஒன்னும் உன்னை மாதிரி ஸ்ட்ரீட் ஃபைட்டர் கிடையாது சரியா, ஜூடோ ஃபைட்டர், ப்ரொஃபஷனல் ஃபைட்டர். அங்க வந்து என்ன உன்னை அடிச்சு என்ன பண்ணுன்னு எனக்கே தெரியாது, அதனால நீயே இதுல இருந்து விலகிறது உனக்கு நல்லது சரியா அப்படின்னும் போது நம்ம hero பாத்தீங்கன்னா அதையும் பாத்துடலாம், நாளைக்கு தானே அந்த ஃபைட்டு, நாளைக்கு ரிங்குக்குள்ள வந்து இதை சொல்லுங்க அப்படின்னு தெனாவட்டா நம்ம ஹீரோவும் பதில் சொல்றான். ஸோ இதெல்லாம் பார்த்த ஃப்ரெண்டுக்காரனும் ரைட்ரா நாளைக்கு ஹீரோடைய கதை முடிஞ்சுது அப்படின்னு நினைச்சுக்கிறான். ஆனா hero தான் யாரு, hero ஆச்சு. ஸோ இப்போ அடுத்த நாள் ஆகுது. இந்த குண்டு பையனுக்கும் நம்ம ஹீரோவுக்கு மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. எல்லாருமே சேரப் பண்றாங்க. அதே மாதிரி இந்த குண்டு பையன் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவை போட்டு பொளந்து எடுக்கிறான். பல வாட்டி கீழே விழுந்ததுக்கு அப்புறமும் நம்ம hero விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. கடைசியாக ஒரு டெக்னிக் யூஸ் பண்றான். என்னன்னா இவன் வீட்டில் போயிட்டு ஜூடோ பிளேயருக்கு வீக்னஸ் என்னன்ற மாதிரி சர்ச் பண்ணியிருப்பான். அதுல என்ன போட்டிருக்கோன்னா, அவங்க வந்து சட்டையை பிடிச்சி தான் தூக்கி தூக்கி போடுவாங்க, நீங்க சட்டையே இல்லாம சண்டை போட்டீங்கன்னா ஜெயிக்க லைட்டா வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி எழுதியிருக்கிறத நோட் பண்ணியிருந்திருப்பான். அதனால டக்குன்னு பாத்தீங்கன்னா அவனுடைய சட்டையை கலட்டுறான். சட்டையை கலட்டிட்டு இப்போ நம்ம hero சண்டை போடுவான் பாருங்க. அந்த ஜூடோ பிளேயரால ஹீரோவை பிடிக்க முடியல, ஏன்னா சட்டை போடல. அதனால இப்போ நம்ம ஹீரோக்கு அட்வான்டேஜா இருக்குது. அதை யூஸ் பண்ணி இந்த குண்டு பையனை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான்.
கடைசியில் நம்ம hero எப்படியோ ஜெயிக்கவும் செஞ்சிட்டான். அவ்வளோதான், ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயரை ஜெயிச்சதுனால அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. டேய் இந்த ஜோக்கர் பாடுறா, வேற லெவலில் சண்டை போடுறான், இனிமேல் இவன் தாண்டா எல்லாமே அப்படின்னு பயங்கரமாக கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இது வந்து அந்த ரெண்டாவது ஸ்ட்ராங்கஸ்டான ஒருத்தன் இருப்பான்ல சைக்கோ, அவனுக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. அவன் நேராக நம்ம hero வந்து மீட் பண்ணி உனக்கும் எனக்கும் தான் அடுத்த சண்டை, முடிஞ்சா ஜெயிச்சு பாடுற என்ன அப்படின்னு சேலஞ்ச் பண்ணிட்டு போறான். ஸோ இருந்தாலும் நம்ம hero வந்து இதை பெருசாக கண்டுக்கல. ஏன்னா அவனுடைய நோக்கம் என்னது, இந்த ஸ்கூல்ல நம்பர் 1 வரணுன்றது தானே. ஸோ எல்லாத்துக்குமே நம்ம hero ரெடியாக தான் இருக்கிறான். ஸோ இப்போ கட் பண்ண அடுத்த நாள் ஆகுது. இந்த சைக்கோ கூட நம்ம ஹீரோவுக்கு சண்டை. ஸோ மேட்சும் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த சைக்கோவை நம்ம hero வெறித்தனமா அட்டாக் பண்ண வரான். அவனும் பார்த்தீங்கன்னா கீழே கீழே விழுந்துடுறான். திரும்பி அட்டாக் பண்ணவே மாட்டான். ஸோ இதுதான் அவனுடைய ஸ்ட்ராட்டஜி போல. அட்டாக் பண்ண விட்டு டயர்டாக்க வச்சு அதுக்கப்புறம் அட்டாக் பண்ணுவான் போல. அதே மாதிரி நம்ம hero டயர்டானதுமே ஹீரோவை போட்டு வெளுத்து வாங்குறான். ஸோ இப்படி பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அவனுடைய கையில ஒரு கீச்சன் வச்சிருப்பான். அதுல ஒரு பொம்மை இருக்கும் போல. அது வந்து சதறி எங்கேயோ போயிடுது. ஐயோ என்னுடைய பொம்மை அப்படின்னு இந்த சைக்கோத்தனமா சுத்திட்டு இருக்க இந்த டிஸ்ட்ராக்ஷனை யூஸ் பண்ண நம்ம hero இப்போ அவனை போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறான். பாத்தீங்கன்னா அடிச்சு இவனையும் ஜெயிச்சிட்டான். அவ்வளவுதான். இதை பார்த்து எல்லாருமே மிரண்டு போயிட்டாங்க. ஹீரோட பேர் சொல்லி கத்திட்டு இருக்கிறாங்க. அப்படி கத்திட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த இடமே அப்படியே அமைதியாகுது. என்னன்னு பார்த்தா ஒரு மொரட்டு ஸ்டூடெண்ட் வரான். இவன் யாருன்னா ஒரு டைம்ல இந்த ஸ்கூல்ல சாம்பியனா இருந்தவனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி கொஞ்சம் வருஷமா ஆளக்காங்கலன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க இல்லையா, அந்த சாம்பியன் தான் இவன். ஸோ இவனை பார்த்து எல்லாருமே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இவனா, இவர் அப்படியாச்சு, இவன் இப்படியாச்சுன்ற மாதிரி பயப்பட. ஸோ அடுத்ததே பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் இருக்கான்ல, அவன் தானே இப்போதைக்கு இந்த ஸ்கூல்ல சாம்பியன். ஸோ அவன் நேராக அந்த சாம்பியன் கிட்ட மீட் பண்ணி பேசுறான். இங்க பாருங்க சாம்பியன், நீங்க ரொம்ப வருஷம் இங்க வராததுனால உங்களால இப்போ சண்டை போட முடியாது. இப்போதைக்கு நான் தான் இங்க ஹெட்டா இருக்கிறேன். ஸோ நீங்க ரூல்ஸை மீற மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னதும், ஆனா இவன் ஒரு பிளானோட தான் வந்திருக்கிறான் போல. ஸோ தைரியமா என்ன சொல்றான்னா, இங்க பாரு, நானும் ஒரு பிளானோட தான் வந்திருக்கிறேன். நாளைக்கே உனக்கும் எனக்கும் சண்டை, நான் உன்னை ஜெயிக்கிறேன், இந்த ஸ்கூலுக்கு புது சாம்பியனா மாறுறேன், நான் தான் எப்போதுமே ஹெட்டு சரியா அப்படின்ற மாதிரி தெனாவட்டா சொல்ல. ஸோ அவனுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. சரி ஓகே போட்டு பார்த்துடலான்ற மாதிரி ஒத்துக்கிறான். ஸோ இப்போ கட் பண்ண அடுத்த நாள் ஆகுது. நம்ம ஜானுக்கும் இந்த சாம்பியன் பையனுக்கும் சண்டை ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த சாம்பியன் பையன் பார்த்தீங்கன்னா வெறித்தனமா சண்டை போடுறான். பார்க்கறதுக்கே பயங்கரமா இருக்குது. அந்த அளவுக்கு கொடூரமா அடிச்சு இந்த ஜானையும் பாத்தீங்கன்னா மட்டையாக்கிட்டான். இதெல்லாம் பார்த்தா எல்லாருமே மிரண்டு போயிட்டாங்க. இவன் அதோட விடாம அந்த சைக்கோ பையன்லாம் இருப்பான்ல, அவன் இவனு எல்லாத்தையுமே போட்டு அடிச்சு இந்த ஸ்கூலோட ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயரா மாறிட்டான். ஸோ நம்ம ஹீரோவாலையும் இதை பார்த்துட்டு எதுவுமே பண்ண முடியல. அது போக ஜானோடைய கேங்ல நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க இல்லையா, அவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா ஜான் தோத்து போனதுனால அங்கிருந்து மாறி அப்படியே நேரா இந்த சாம்பியன் பக்கம் வந்து சேர்ந்துட்டாங்க. அது போக இந்த சாம்பியன் பையன் தானே இப்போ இதுக்கு வந்து ஹெட் மாதிரி. ஸோ ரூல்ஸ் வந்து மாத்துறான். என்னன்னா இனிமேல் ஃபைட்டிங் கிளப்ன்றது ஒன்று கிடையவே கிடையாது. நீங்க யாரையாவது அடிக்கணுமா, எங்க அடிக்கணுமோ எப்படி அடிக்கணுமோ அடிச்சிருங்க. இனிமேல் இருந்த ஒரு ரூலுமே இந்த இடத்துல கிடையாது. நான் சொல்றதை மட்டும்தான் நீங்க கேட்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி ஓவரா பேசி இங்க இருக்கிறவங்க எல்லாத்தையுமே கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரான். ஸோ இதனால ஹீரோடைய ஃப்ரெண்டுக்காரன் இருக்கான்ல, அவன் என்ன பண்றான்னா சரி ஓகே நம்ம சர்வே பண்ணணும்னா அவன் கூட போய் சேர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய கும்பல் கூட போய் சேர்ந்துக்கிறான். ஸோ இப்படி இருக்க என்ன ஆகுதுன்னா இந்த சாம்பியன் பையனுடைய கேங் உட்காந்து ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. இந்த ஃப்ரெண்டுக்காரனும் அங்கதான் இருக்கிறான். அந்த டைம்ல திடீர்னு நம்ம hero பாத்தீங்கன்னா டாக் வருது. ஸோ அந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு என்ன சொல்லி சமாளிக்கிறதுனே தெரியல. ஸோ உடனே என்ன சொல்றேன்னா, ஆமா அவனெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது, என்ன பண்றது, இதுக்கு முன்னாடி அவன் கூட பழகிட்டேன் அப்படி இப்படின்னு சமாளிச்சு பாக்குறான். இருந்தாலும் அந்த கேங்ல இருந்த ஒருத்தனுக்கு இன்னுமே நம்ம hero பிடிக்காது போல. ஸோ அவன் நேரம் என்ன பண்றான்னா நேரா அந்த சாம்பியன் பையன் கிட்ட போயிட்டு எனக்காக நீங்க ஒண்ணு பண்ணணும், ஹீரோவை அடிக்கணும், சாகிற வர அடிக்கணும், அவன் ஒரு ஃபைட்ல என்ன ஜெயிச்சிட்டான் அப்படி இப்படின்னும் போது அந்த சாம்பியன் பையனை பாத்தீங்கன்னா, இங்க பாரு உனக்கு அவனை பிடிக்கலனா நீ அவனை போய் அடி, எனக்கே நீ ஆர்டர் போடுறியா, ஒழுங்கு மரியாதையா இங்க நீல் டவுன் போட்டு என்கிட்ட மன்னிப்பு கேளு, இல்லைன்னா உன்னை இந்த இடத்துல புதைச்சிருவேன் அப்படின்னு மிரட்டும் போது இது அவனே எதிர்பார்க்கல. ஸோ பயந்து அப்படியே நீல் டவுன் போட்டு மன்னிப்பு கேட்டு அங்கிருந்து அப்படியே போயிடுறான். ஸோ இருந்தாலுமே இவனுக்கு நம்ம ஹீரோடைய பேரை கேட்டதுமே ஆர்வமா இருக்குது. அதனால நம்ம ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட, டேய் யாரா அது hero, இதுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே அடிச்சிருக்கிறானாமே, அவனை நான் முடிச்சு விடணுமே அப்படின்னும் போது ஃப்ரெண்டுக்காரனுக்கு என்ன சொல்லனே தெரியல. ஸோ அவன் எங்க போனான்னு தெரியல, நான் கடைசியா அவனெல்லாம் பார்க்கல அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டான். சமாளிச்சுட்டு நேரா எங்க போறான்னா நம்ம hero இருக்கிற இடத்துக்கு தான் போறான். hero பிடிச்சி கெஞ்சுறான், டேய் நான் சொல்றதை கேளு, உன் மேல அந்த சாம்பியன் பையனுடைய பார்வை திரும்பி இருக்குது, ஸோ அவன் கிட்ட மட்டும் நீ மாட்டினா உன்னை அடிச்சு கொலை பண்ணிடுவான், ஸோ நீ இந்த ஸ்கூலுக்கு வராத, ஒரு 5 நாளைக்கு ஸ்கூலுக்கு வராம எங்கேயாவது தப்பிச்சிரு அப்படின்னும் போது ஏன்டா நான் ஏன்டா போனோம், வந்து மோதுனா சண்டை போட்டு பாத்துட வேண்டியது தானே அப்படின்னும் போது அந்த சைடு யாரோ வர்ற மாதிரியான சத்தம் கேக்குது. அதுவும் அந்த சாம்பியன் பையன் வர்ற மாதிரியான சத்தம். உடனே இந்த ஃப்ரெண்டுக்காரன் நம்ம hero கூப்பிட்டு அந்த பாத்ரூம்லயே ஒளிஞ்சிக்கிறான். ஸோ இந்த சாம்பியன் பையனும் இந்த இடத்துக்கு வந்து இவன் இவங்க பேசுறதை கேட்டுட்டானோ என்னவோ அப்படியே சந்தேகத்திலே அந்த பாத்ரூமே பாக்குறான். அந்த டைம்ல யாரோ ஒருத்தங்க வந்து அவனை கூப்பிட்டு போயிடுறாங்க. நல்ல வேலைடா தப்பிச்சேன்ற மாதிரி இப்பதான் அந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு மூச்சே வருது. அப்புறமா அங்கிருந்து அவனுடைய கேங்குக்கு மறுபடியும் போக ஆரம்பிக்கிறான். அப்படி போகும்போது தான் தெரியுது இவனும் ஹீரோவும் பேசினதை அந்த சாம்பியன் பையன் கேட்டுட்டான். அதனால என்ன பண்றான்னா, எனக்கே துரோகம் பண்ண பாக்குறியா, என்னை எதிர்த்து பேசினாலே அவனை புதைச்சிருவேன், நீ எனக்கே துரோகம் வேற பண்ணிட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடி அடின்னு அடிச்சு அவனுடைய சட்டையெல்லாம் கிழிச்சு போட்டுடுறாங்க. ஸோ கட் பண்ண அந்த சைடு நம்ம hero வந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறான். அந்த டைம்ல ஒருத்தன் ஓடி வந்து இந்த மாதிரி உன்னுடைய ஃப்ரெண்டை வந்து அடிச்சு போட்டாங்க அப்படின்னதும் நம்ம hero மிரண்டு போயிட்டான். வேகமா ஓடி வந்து பார்த்தா இந்த ஃப்ரெண்டுக்காரனை அடிச்சு சட்டையெல்லாம் கிழிச்சு போட்டிருக்காங்க. ஸோ இவனுக்கு கஷ்டமா இருக்குது. அந்த டைம்ல பின்னாடி அந்த சாம்பியன் பையனை வந்து நாளைக்கு நான் உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்லிட்டு போயிட்டான். ஸோ இங்க நம்ம ஹீரோவுக்கு பயங்கர கோவம் வருது. இருந்தாலும் அந்த ஃப்ரெண்டுக்காரனை இப்ப இப்படி அடிச்சு போட்டிருக்காங்க இல்லையா, அதனால அவனை எடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு இவன் சோகமா வீட்டுக்கு போறான். வீட்டுல அதை விட சோகமா இவனுடைய அக்கா இருக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலா என்ன ஆயிடுச்சுன்னா அந்த அக்கா வந்து அவங்களுடைய வேலையை விட்டுட்டாங்க போல. அதனால ரொம்ப சோகமா அவங்களுடைய பழைய கதையை பத்தி பேசுறாங்க. அப்பா எதுக்கு நம்மளை விட்டுட்டு போனாங்க, அந்த அளவுக்கு நம்ம அவங்களுக்கு கஷ்டம் கொடுத்துட்டோமா, எனக்கு என்ன ஆசைனா நீ நல்ல நிலைமைக்கு வரணும்னு, ஆனா அதே மாதிரி நம்மளுடைய அப்பா நம்மளை பத்தி ஆசைப்படல அப்படி இப்படின்னு எமோஷனலா பேசுறாங்க. ஸோ நம்ம ஹீரோவுக்கும் இது கஷ்டமா இருக்குது. அதுக்கப்புறம் அக்காவும் சரி ஓகே நாளைக்கு என்ன எழுப்பிடாத, ஏன்னா நான் வேலையை விட்டுட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு போய் தூங்கிட்டுறாங்க. ஸோ இங்க நம்ம hero பார்த்தீங்கன்னா அதே திங்க் பண்ணிட்டு இருக்கிறான். இந்த ஃப்ரெண்டுக்காரனை போட்டு அடிச்சிருப்பான் இல்லையா, அதே திங்க் பண்ணி பார்க்கறான். இதுக்கு முன்னாடி அந்த ஃப்ரெண்டுக்காரன் பேசினது, இந்த School-ல இருந்த ரூல்ஸ், அதுக்கப்புறம் அந்த சாம்பியன் வர்றதுக்கு முன்னாடி எல்லாமே நல்லா இருந்திருக்கும் இல்லையா, இவன் நினைச்ச மாதிரி இருந்திருக்கும். ஆனா இப்படி வந்து அவன் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கானேன்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்படுறான். ஸோ கட் பண்ணா இப்போ அடுத்த நாள் ஆகுது. என்ன பண்றான்னா நம்ம hero அவ்வளோ கோவத்தை அடக்கி வச்சுட்டு நேரா பாத்தீங்கன்னா அந்த சாம்பியன் பையனை மீட் பண்ண போறான். ஸோ அந்த சாம்பியன் பையனும் இவனை எதிர்பார்த்திருக்க மாட்டான். ஸோ அப்படியே நேருக்கு நேர் பாத்துக்கிறாங்க. அவனும் சிகரெட் பார்த்த வைக்க இங்க நம்ம ஹீரோவும் பாத்தீங்கன்னா சிகரெட் பார்த்த வைக்கிறான். உடனே hero பார்த்து இந்த சிகரெட் முடிஞ்சதுமே உன்னுடைய கதை முடிஞ்சிரும், ரெடியா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போனவன் கொஞ்ச நேரத்துல அந்த ஆட்கள் எல்லாம் கூட்டிட்டு வரான். ஸோ இவங்களெல்லாம் அடிச்சு ஜெயிச்சாதான் இந்த சாம்பியன் பையன் பக்கத்துல போக முடியுன்றதுக்காக கூட்டிட்டு வந்திருக்கிறான். அதனால எல்லாருமே நம்ம hero அட்டாக் பண்ண வராங்க. இருந்தாலும் நம்ம hero ஆல்ரெடி பயங்கர கோவத்துல இருக்கான் இல்லையா, அதனால எல்லாத்தையுமே பிடிச்சி பயங்கரமா அட்டாக் பண்றான். இப்படி என்னதான் வெறித்தனமா சண்டை போட்டாலுமே அங்க நிறைய பேர் இருக்காங்கல்ல, அடிச்சு நம்ம ஹீரோவை படுக்க போட்டுடுறாங்க. உடனே இந்த சாம்பியனும் hero பக்கத்துல வந்து நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாதுடா, டம்மி பேசுறா, நீ என்கிட்டே எதிர்த்து பேசுறல, உன்னுடைய கதை முடிஞ்சிருதுடா அப்படின்னு பார்க்கும்போது சைட்ல இருந்து 2-3 பேர் வராங்க. யாருன்னு பார்த்தா அந்த குண்டு பையன், அதுக்கப்புறம் அந்த சைக்கோ இருப்பான் இல்லையா, அது பொம்மை வச்சுட்டு சுத்திட்டு இருப்பானே, அந்த பொம்மை வந்து அவனுக்கு கிடைச்சிருச்சு போல, அதையும் காமிச்சு உங்களை கொல்லாம விட மாட்டேன்ற மாதிரி ரெடியா இருக்கிறான். அது போக நம்ம ஜானும் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறான். ஸோ இப்படி டாப் 3யும் பாத்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து ஹீரோவுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக வந்திருக்காங்க. ஹீரோவும் பாத்தீங்கன்னா அந்த டைம்ல எந்திரிச்சு நிக்கிறான். அப்புறம் என்ன, சண்டை வந்து இப்போ பயங்கரமா ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. ஜானும் சரி குண்டு பையனும் சரி அதுக்கப்புறம் அந்த சைக்கோவும் சேர்ந்து வெறித்தனமா சண்டை போடுறாங்க. இப்படி இவங்க எல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்க இங்க நம்ம hero பாத்தீங்கன்னா அந்த சாம்பியன் பையனை தேடி போறான். ஸோ அவன் வந்து ஒரு ரூமுக்குள்ள இருப்பான். ஸோ இங்க வச்சு இவனுக்கும் நம்ம ஹீரோவுக்கும் சண்டை நடக்குது. ஸோ அந்த சாம்பியன் பையன் ரொம்ப ஸ்ட்ராங்கானவன் தானே. ஸோ நம்ம hero போட்டு அடி அடின்னு அடிக்கிறான். இருந்தாலும் நம்ம hero விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை, அவனுக்கும் பதிலுக்கு பயங்கரமா அடிக்கிறான். இருந்தாலும் கடைசி வரை நம்ம hero போராடுறான், விட்டு கொடுக்குற மாதிரியே தெரியல. ஒரு கட்டத்துல அவன் நம்ம hero கீழே தள்ளி போட்டு மூஞ்சில குத்து குத்துன்னு குத்தும் போது தான் இப்படி நம்ம hero அடி வாங்கிட்டு இருக்கும் போது தான் அவனுக்கு ஒண்ணு நினைச்சு பாக்குறான். அதாவது ஒரு பொண்ணு என்ன சொல்லியிருந்திருப்பானா, இந்த மாதிரி இந்த விழா எலும்பெல்லாம் பாக்குறதுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும், ஆனா கரெக்டான இடத்துல நீ குத்துனியனா அது உடஞ்சிரும் அப்படின்னு சொன்னது ஞாபகம் வந்திருக்கும். அதனால அவனை தள்ளி விட்டு பயங்கர ஃபோர்ஸா அந்த எலும்புலையா குத்த அவ்வளோதான், அது உடஞ்சிருச்சு போல. இருந்தாலும் அந்த வலியோட சாம்பியன் பையன் சண்டை போட நம்ம hero விடுற மாதிரி இல்லை, அவனை அடி அடின்னு அடிச்சு கடைசியில எப்படியோ இந்த சாம்பியன் பையனை தோக்கடிக்கிறான். ஸோ இதனால இப்போ எல்லாம் முடிஞ்சு போகுது. அப்படியே சீனும் கட் ஆகுது. இப்போ அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா நம்ம hero தான் அந்த ஸ்கூலுக்கு புது லீடரா வரான். ஸோ எல்லாருமே ரெஸ்பெக்ட் பண்றாங்க. அது போக நம்ம hero அந்த பழைய ரூல் எல்லாம் கொண்டு வரான். அதாவது இந்த ஃபைட்டிங் கிளப்ல தான் சண்டை போடணும், வெளியில சண்டை போடக்கூடாது அப்படி இப்படின்னு எல்லாத்தையுமே மறுபடியும் கொண்டு வரேன். இப்போ கடைசி சீன்ல நம்ம hero கூட சண்டை போடுறதுக்காக யார் வந்திருக்காங்கன்னா அந்த ஜான் வந்திருக்கிறான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் தானே இன்னும் சண்டை போடல, அதனால வா மோதலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போடுற மாதிரி காமிக்கிறாங்க. ஆனா யார் ஜெயிச்சாங்கன்ற மாதிரி காமிக்காம இந்த படத்தை முடிக்கிறாங்க. ஸோ டிஃப்ரெண்டா இருந்துச்சுல்ல. ஸோ இந்த மாதிரி ஸ்கூல்ல யாருக்கு படிக்கணும்னு ஆசைன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா யாருமே போக மாட்டீங்க தானே. ஸோ இதே மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான படத்துல நாளைக்கு வந்து உங்களை மீட் பண்றேன். சேஃபா இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபா பாத்துக்கோங்க.